உன்னதமான நாடகக்கலை வாழ்கவே. உலகமெங்கிலும் உன்னதமான நாடகக்கலை வாழ்கவே, வாழ்கவே, என்றும் வாழ்கவே. உலகமெங்கிலும் உன்னதமான நாடக கலை வாழ்கவே, உலகமெங்கிலும் உன்னதமான நாடக கலை வாழ்கவே. பறவைகள் தந்தை வணக்கம் செந்தமிழ் என்றும் வாழ்கவே. உலகமெங்கிலும் உன்னதமான நாடக கலை வாழ்கவே. சிவனாராடிய கூத்து இறையாசார் எழுதிய பாட்டு, சிவனாராடிய கூத்து சிவனாராடிய பாட்டு, சிவனாராடிய கூத்து இறையாசார் எழுதிய பாட்டு, அன்போடு எங்களை பார்த்து நல்லாட்சி வரணும் சேர்த்து, அன்போடு எங்களை பார்த்து நல்லாட்சி வரணும் சேர்த்து, உலகமெங்கிலும் உன்னதமான நாடக கலை வாழ்கவே. உலகமெங்கிலும் உன்னதமான நாடக கலை வாழ்கவே. உங்கள் ஒற்றுமை கண்டு நான் உள்ளவை நின்று, உங்கள் ஒற்றுமை கண்டு நான் உள்ளவை நின்று, எங்கள் கலைகளை கொண்டு ஒன்று ரசிக்க வைப்பேன் நின்று, எங்கள் கலைகளை கொண்டு ஒன்று ரசிக்க வைப்பேன் நின்று, உலகமெங்கிலும் உன்னதமான நாடக கலை வாழ்கவே. உலகமெங்கிலும் உன்னதமான நாடக கலை வாழ்கவே. அருமையுள்ள பெருமையுள்ள அக்கவர்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுகளே. பெருமையுள்ள பெருமையுள்ள அக்கவர்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுகளே. அருமையுள்ள பெருமையுள்ள அக்கவர்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுகளே. வாங்க வாங்க உட்காருங்க, கொஞ்ச நேரம் நிக்காதீங்க. பாதையை விட்டு விலகி, பாதையை விட்டு விலகி பண்போடு உட்காருங்க. இப்பதான் வந்தீங்களா, இருக்கு முன்னோட வந்தீங்களா? பரபர
இப்பதான் வந்தீங்களா ஆத்தா, எப்பதான் வந்தீங்களா, எங்களுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இங்களுக்கு நாடகம் பார்க்க, இங்களுக்கு நாடகம் பார்க்க ஓரளித்த வந்தீங்களா? தண்ணியத்தை போட்டு போட்டு நீங்க தகராறு வந்தாங்க.
ஏய் ஏய், நீ சொல்றது சரிதான்.
அப்பா நான் உன்னே சொல்ல ராசா, எதுல நீ தண்ணி குடிக்க பாக்குற?
தர்
ஏன் இதுவும் அப்படித்தான்டா இருக்கு, சரக்கு ஊத்தி வைக்கிற டப்பா மாதிரி.
ஏய், அவர் வந்து அண்ணன் வந்து கரெக்டா எடுத்து வைக்கிறா, நீ அண்ணன் பாடுற, நீ அப்படி பாட வந்துச்சா?
பாரு, தப்பா சொல்லலப்பா. வாட ரொம்ப நேரமா வருது, எங்கிட்ட இருந்து வருதுன்னு எனக்கு தெரியல.
அப்பா
அப்பா தப்பா சொல்லல.
ஆ
ஏன் தெரியுமா தண்ணியா போட்டு தயார் பண்ண கூடாங்கிறீங்க?
ஆ
இங்க எல்லாரும் போல பெரிய கூட்டம் இருக்கு, பிரச்சனை இல்ல. ஒரு வாரத்து மாதிரி ரெண்டு பேரும் தண்ணி போட போயிருக்காங்க ஒயின் ஷாப்புக்கு. தண்ணி போடுங்க, ரெண்டு பேரும் ஒயின் ஷாப்பு தண்ணியா போட்டிருக்காங்க. தண்ணியா போட்டா ரெண்டு பேருமே பிளாட்டு. இவங்க தண்ணியை போட்டு ரெண்டு பேரும் பிளாட் ஆயிருக்காங்க.
ரெண்டு பேரும் தண்ணியை போட்டு பிளாட் ஆயிட்டாங்க. ஏன் அந்த பிளாட் இல்லையா, தண்ணியை போட்டு ரெண்டு பேரும் மட்டை ஆயிட்டாங்க. போத அதிகமாயிரு போற தண்ணி விட ரெண்டு பேரும் சேர்ல பப்பர பேன விழுந்துட்டாங்க. இப்படியே விழுந்து சேர்ல விழுந்துருக்காங்க. அந்த நேரத்துல அவன்கிட்ட போன் அடிச்சிருக்கு டேபிள்ல. நம்மால போன் எடுத்திருக்கேன். ஹலோ இருக்கேன், பொண்டாட்டி போன் பண்ணிருக்கு. ஹலோ சொல்லு மாமா. அந்த புள்ள அங்க இருந்து சொல்லுடா செல்லம், என்னடா மாமா வேற ஒண்ணும் இல்ல, ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு செயின் எடுக்க சொன்னீங்கல்ல, அந்த செயின் ஆஃபர் முடிஞ்சு போச்சான், இப்ப பத்தாயிரம் ரூபாயில புதுசா ஒரு செயின் வந்திருக்கான், அந்த செயினை நான் எடுத்துக்கவா மாமான்னு. நம்மால சந்தோஷமா எடுத்துக்கடா தங்கம், உனக்கு இல்லாதா, எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கடா நம்மால சொல்லிட்டு போன வச்சுட்டான்.
சரி
மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் போன் அடிச்சிருக்கு. மறுபடியும் போன் எடுத்து ஹலோ அப்படின்னு இருக்கான். மாமா வேற ஒண்ணும் இல்ல, அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு சேலை எடுக்கலாம்னு வந்திருந்த அந்த சேலை இப்ப முடிஞ்சு போச்சு, அந்த பட்டு பதினஞ்சாயிரம் ரூபாயில புது பட்டு சேலை இருக்கான், அதை வேணா நான் எடுத்துக்கவா மாமான்னு கேட்க, எடுத்துக்கடா தங்கம், உனக்கு இல்லாதா, மாமா சம்பாதிக்கலாம் யாரு, உனக்கு தானே, எடுத்துக்கடா மாமான்னு சொல்ல.
சரி.
பக்கத்துல இருந்தேன் கடுப்பாயிட்டேன். ரெண்டு பேரும் தண்ணி போட போனால ஒருத்தன் கேட்டிருக்கான், டேய் காசு கம்மியா இருக்கு, ரெண்டு கட்டி வாங்கி விடுறான், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டுருவோம்னு பேசிருக்கேன். என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லடான்னு சொல்லியிருக்கேன் நம்மாலு. ஏன்டா எனக்கிட்ட ஒரு ரூபா கூட சரக்கு போடலன்னு சொன்ன நீ உன் மொண்டாட்டி மட்டும் இவ்வளவு வாங்க சொல்றீங்க, எனக்கு சரக்கு வாங்கி கொடுத்தா என்னடான்னு கேட்டிருக்கேன். அப்பதான் அவன் சொல்லியிருக்கேன், டேய் எனக்கு போதையில எவன் மட்டும் போகணும்னு தெரியல, டேபிள் இருந்துச்சு, அதை அடிச்சிச்சு, அதை தூக்கி நான் பேசிக்கிட்டு இருக்கேன், எவன்ட்டு போறேனே தெரியல. அதான் மச்சான் என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அவனை அப்போ ஏன் தெரியுமா அந்த வார்த்தை சொல்லியிருக்கான் வாங்கிக்கன்னு. இந்த காலத்துல எந்த ஒண்டாட்டி புருஷன் கேட்டு சாமா எடுக்குது. இங்க இவ்வளவு பெண்கள் உட்காந்துருக்கீல்ல, யாராவது ஒரு பெண்கள் என் புருஷன் கேட்டுதான் சாமா இருக்குன்னு கை தூக்க பார்ப்போம். எந்த பொருளா இருந்தாலும் பொய் சொல்லக்கூடாது. உரிமை இது வந்து தலைவர்கள் அந்த போட்டியில கிடையாது, இங்க உள்ள பெண்களை மட்டும்தான் கேட்கிறேன். புருஷனை கேட்டு வாங்குற எல்லா விஷயமும் புருஷனை கேட்டு வாங்க முடியாதுல்ல. இங்க ஒரு குருநாதர் இங்க ஒரு குருநாதர் இருந்தா எப்படா சமாளிக்கிறது? அதனால புடிங்க தண்ணியத்தை போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க.
தனியத்தை போட்டுக்கிட்டு இங்க வந்து தகராறு பண்ணாதீங்க.
கொட்டாய்க்கு பின்னாடி போய் கொட்டாய்க்கு பின்னாடி போய் தலையை விட்டு ஆட்டாதீங்க, உலக உட்காருங்க, நீங்க வந்தவாறு நிக்காதீங்க. பெரும் மதிப்பிற்கு மரியாதை பெரியவர்களை தாய்களோட தாமரையிலே பெரியவர் சென்ற வழியில் தவறாமல் சென்று இளைஞர்களை காலையிலே கார் சென்று மாலையில் விடு திரும்பி இந்த மண்ணை முன்னாக விவசாய மக்களை எதிர்கால இளைஞர்களே வருங்கால வாலிபர்கள் அனைவருக்கும் எங்களது நாடக கலைஞர் சார்பில் வணக்கம் வணக்கம் வணக்கம். நாடகத்தை நல்லபடி ஆரம்பிச்சாச்சு. நல்லா அருமையான கூட்டம். இந்த கூட்டம் விடிய வரைக்கும் இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்ன காரணம், இப்பெல்லாம் கூட்டத்தை நம்ப முடியல. ஒரு வாரம் முன்னாடி திருப்பத்தூர் பக்கம் நாடகம், திருப்பத்தூர் டவுனுக்குள்ள.
சரி.
இதெல்லாம் என்ன கூட்டம், இதை விட சரியான கூட்டம். இந்த மாதிரி ஒரு மேடையை போட்டு நம்மளை உட்கார வச்சு பேச சொல்லிட்டாங்க. எனக்கு கூட்டம் என்னப்பா கூட்டத்தை பார்த்தா சரியான கூட்டம்.
திசையில.
ஆ எனக்கு ரொம்ப சந்தேகமாச்சு, என்னடா போல கூட்டமா இருக்கு, இவ்வளவு கூட்டத்துல எப்பறம் நம்ம பேசி பேர் எடுக்கிறது அப்ப நானும் பப்புனு வேகமா வெளியில போட்டு வந்து நானும் பாட்டு பாடுறேன், பேசுறேன், காமெடி பண்றேன்.
சரி,
ஒரு ஆளும் சிரிக்கல, ஒரு ஆளும் கைதட்டல. இருக்கிற ஆளுக்குள்ள செய்வன வச்ச மாதிரி அப்படியே உட்காந்துருக்காங்க.
உங்க பேச்சுக்கு
என் பேச்சையும் மதிச்சு ஒரு ஆளும் கைதட்டல, ஒரு ஆளும் சிரிக்கல. எனக்கு கோவம் வந்துருச்சு. என்னடா கைதட்டலன்னு பார்த்தா அங்க உட்கார்ந்து நாடகம் பார்த்த புள்ள யாரு?
யாரு?
திருப்பத்தூர் பக்கத்துல இருக்க சோலார்ல வேலை பார்த்த இந்திக்காரங்க உட்கார்ந்து நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் நான் சச்சா போச்சா கச்சா போச்சா அவனுக்கு ஒன்னா புரியுமா? கை தட்டுறாங்களே, கீழே இருந்துக்கிட்டு ஒருத்தன் கேஷாப்பா அப்படின்னா கேஷாப்பா நக்கி போச்சுல நாடகம். என்ன காரணம்? இந்திக்காரங்க எல்லா இடத்துக்கும் வந்துட்டாங்க. டீ கடை, ஹோட்டலு, நம்மளோட நல்லா நாத்து நடுறான், கொத்தனார் வேலை பாக்குறேன், ஆசாரி வேலை பாக்குறேன், பெயிண்ட் அடிக்கிற வேலை பாக்குறேன். இன்னும் இந்திக்காரன் பார்க்காத ஒரே ஒரு வேலை என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
இந்திக்காரன் பார்க்காத ஒரே ஒரு வேலை, நான் நாடகத்துல பப்புனு வேஷம் மட்டும் போடல. இன்னும் ரெண்டு வருஷம் போச்சுன்னு வச்சுக்க, பப்புனு வேஷத்தை அவனே போட்டுருவான். நீங்கள் ரெண்டு சப்பாத்தி போடுது, எனக்கு ஐம்பது ரூபா சம்பளம் கொடுக்குது, விடிய விடிய நல்லா நக்குதுன்னு போயிருவேன்.
எது?
இந்த முதலைக்கு நடிக்குதுன்னு சொல்ல தெரியாது. இவன் நக்குதுன்னு போயிருவான், அவன்கிட்ட காசை கொடுத்து நம்ம நக்குதுன்னு வாங்கிட்டு வர்றது. என்ன காரணம்? இந்திக்காரன் நம்ம நாட்டுல வந்து உழைக்க காரணம் தெரியுமா? நம்ம ஆளுக தான்.
நம்ம ஆளு எப்படி?
நம்ம ஆளுகள்கிட்ட அவன் இந்திக்காரன்ட்ட நூறு ரூபா கொடுத்து உழைக்க சொன்னோம்னு வச்சுக்கோங்க, விடிய விடிய உழைப்பான் இந்திக்காரன். இந்திக்காரன் நல்லா உழைப்பான். நம்ம ஆளுகள்கிட்ட ஆயிரம் ரூபா கொடுத்து மண்ணோட சொல்லு, மூணு வம்பட்டி வேகமா வெட்டினான். மூணு வம்பட்டி, மூணாவது வம்பட்டிக்கு ஆன்ஸ் போயில இருக்கு பத்தியா, அதை எடுத்து ஒரு தட்டு தட்டி கையில ஓட்டு இரு வெட்டு, என்ன அவசரம் மசிருப்ப. அந்த வீட்டுக்காரம்மா டீ போட சொல்லும்மா, அந்த அம்மா டீ போட உள்ள போயிருவேன். ஒண்ணுக்கு இருக்கு ரெண்டு கிலோமீட்டர் வண்டி எடுத்துட்டு போயிருவேன். அப்புறம் மசுனா நம்மள்ட்ட வேலை கொடுப்பாங்க. நம்ம வேலை நம்ம எப்போ ஒழுங்கா பாக்குறோமோ அப்பத்தான் அடுத்தே உள்ள வர மாட்டான். நம்ம வேலை நம்ம ஏழை தானே பார்த்தோம், வந்தவன் நாட்டாண்டு போயிருவேன், நம்ம காட்டாண்டு போக வேண்டியது. அன்போடு செய்து கொண்டு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நம்ம ஊர்ல எவ்வளவு அருமையா அந்த பரமனூர் காளியம்மனை எவ்வளவு அருமையா கும்பிட்டுட்டு இருக்க சாமி. இதே மாதிரி இந்திக்காரங்க ஊர்ல எப்படிமா கும்பிடுவாங்க சாமிய?
எப்படி?
நம்ம ஊர்ல இப்படி கையெழுத்து கொண்டு சாமி கும்பிடுறோம். அங்க அப்படிலாம் கிடையாது. அங்கெல்லாம் சாமியை கல்ல விட்டு வீசிட்டா சாமி கும்பிடுவாங்களாம்.
அப்படி ஒரு தெய்வமா?
சாமியை கல்ல விட்டு வீசுவாங்க சாமி கும்பிடுறதுக்கு.
ஓஹோ,
இருக்கிறவங்க சாமியை கல்ல விட்டு வீசிக்கிட்டே இருந்திருக்காங்க. நம்ம நாட்டுக்காரன் அந்த மாநிலத்துக்கு போயிருக்கான், நம்ம ஊர்ல இருந்து அந்த மாநிலத்துக்கு வேலைக்கு போயிருக்கான்.
சரி,
வேலைக்கு போயிட்டு இவங்களை வச்சு வேலையெல்லாம் முடிச்சு நடந்து வந்துகிட்டு இருக்கேன். இவங்க ஃபுல்லா சாமியை கல்ல விட்டு வீசிருக்காங்க.
சாமி கும்பிடுறாங்க.
சாமி கும்பிடுறான்ட்டு இவன் பக்கத்துல கூப்பிட்டு கேட்டிருக்கேன், என்னடா உங்க ஊர்ல இருக்கிறவங்கள சாமியை கல்ல விட்டு வீசுறாங்க, என்னடா கிறுக்கு கிறுக்கு பிடிச்சி போச்சு அவங்களுக்கு, வேற ஒண்ணும் இல்லைன்னு. எங்க ஊர்ல இப்படித்தான் நாங்க சாமியை கும்பிடுவோம், வேற ஒண்ணும் இல்லைன்னா நம்ம ஆளு கல்ல விட்டு வீசிருக்கான். இப்படித்தான் சாமி நம்ம ஊர்ல கையெடுத்து வணங்குற மாதிரி அவங்க ஊர்ல கல்லை விட்டு வீசிதான் சாமி கும்பிடுவாங்களாம்.
ஓஹோ,
நம்ம ஆள் பார்த்திருக்கேன், நம்மளையும் கல்லை விட்டு வீச சொன்னான்னு சொல்லுவாங்க. ஆஹ் ஏன் என்னது நீ ஏன் பழங்குறியா இல்ல வேற எதுவும் சொல்றியான்னு தெரியல. ராஜா சத்து நேரம் துருத்தி அமைக்கிட்டு உட்காரு போ.
ஆ வா வா மெல்ல வா. நம்மளால கல்லை விட்டு வீசினா இதை விட்டு வீசினா கல்லை விட்டு வீசினா சாமி கும்பிட்டுருக்காங்க. நம்ம இப்படி கும்பிடுறோம். நம்மளால சந்தேகம் வந்துருச்சு. நம்ம ஊர்ல நம்ம சாமியை கல்லை விட்டு வீசினோம்னா நம்மள சாமியை கண்ணை ஊத்தி போடும். இந்த ஊர் சாமியை நாம கல்லை விட்டு வீசி அந்த சாமி கண்ணை ஊத்தி நம்மால் லைட்டா நகன்றிருக்கான். அந்த இந்திக்காரன் டேய் எங்கடா வரேன் இருக்கேன், நான் வீட்டுக்கு போறேனே, டேய் எல்லாரும் சாமி கும்பிட்டு இருக்கோம்ல, நீ வந்து சாமி கும்பிட அப்படின்னு இருக்கான். எதுக்குடா என்ன சாமி கும்பிட கூப்பிடுறிய? நாங்க எப்படி சாமி மேல கல்லை எடுத்து தெரிஞ்சு சாமி கும்பிடுறோம், அதே மாதிரி நீ கல்லை எடுத்து தெரிஞ்சு சாமி கும்பிடுறான் இருக்கா. நம்மளுக்கு வயிற்ற கலக்கிருச்சு. நம்ம நாட்டுல கல்லை உடைச்சா சாமி கண்ணை ஊத்தி போடும். என்னடா பண்றேன்னு கல்லை எடுத்திருக்கான். வேகமா ஓங்கிருக்கான் சாமியை நோக்கி. ஆனா சாமி மேல வீசல, பக்கத்துல இருந்த வேப்ப மரத்துல விட்டு வீசிருக்கான். இவன் வீசிருக்கான் வேப்ப மரத்துல விட்டு வீசினவனுக்கு கண்ணு போஞ்சு வச்சியா?
என்னது
ஆனா வேப்ப மரத்துல விட்டு வீசினா சாமி மேல வீசல, ஆனா இவனுக்கு கண்ணு போஞ்சு வச்சு.
ஏன் போச்சு?
வேற ஒண்ணும் இல்ல, இந்த நாட்டுல உள்ள முள்ள கல், இந்த மாநிலத்துல உள்ள முள்ள நம்மள கல்லை விட்டு வீசுறாங்கன்னு சாமி வேப்ப மரத்துல ஏறி உட்கார்ந்துருக்கு. நம்மால் இங்க இருந்து வேப்ப மரத்தை நோக்கி வீசிருக்கான். இவங்களுக்கெல்லாம் பயந்து போய் நான் வேப்ப மரத்துல உட்காந்துருக்கேன். மூதேவி என்ன இங்கேயே கல்லை விட்டு வீசுறா மூதேவி நம்மால் கேட்டிருக்கேன்.
எங்க இருந்து வந்து என் மேலே நீ எரியறடா?
ஆஹ் இங்கே விட்டு வீசுறீங்கடா அப்படின்னு கேட்டிருக்கேன். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, சாமியை கும்பிடுறது முக்கியம் இல்ல. நம்மளால பைக்கில் போய் சாமி கும்பிட பாத்துருக்கீங்களா? நம்மளால பைக்கில் போய்கிட்டு இருப்பேன், சாமி அங்கே இருக்கும், நம்மளால அப்படிமே சாமிக்கு பிளெயின் கேஸ் கொடுத்து விடுங்க. இதாவது பரவாயில்ல. சில பேர் வண்டி ஓட்டி போய் கையை விட்டுருவேன். அப்படி ஆத்தா மகமாகி என்னை நல்லா வச்சுக்கலாம். முன்னாடி ஒரு அக்கா அன்னைக்கு தூக்கிட்டு வச்சு குடத்தை இவன் கையை தூக்கி சாமி கும்பிட அந்த அக்கா மேல கொண்டு வண்டியை விட்டு அந்த அக்கா குடத்தோட தண்ணியை போட்டு இவன் தலையில உடைச்சு சாமி கும்பிடுறதை நிப்பாட்டி நிதானமா கொண்டு போனா தேவையில்ல. உன்னால சாமியை கும்பிட முடியலையா, நீ பேசாம போ, சாமி உன்னை தொந்தரவே பண்ணாது என்பதை அன்போடு சொல்லிக்கொண்டு முதல்ல நம்ம எப்படி வந்தது. ஹலோ, வருட வருடம் இந்த மேடைக்கு வந்துகிட்டே இருக்கோம். அந்த அம்மனோட அருள ஏதோ என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு லைன் போட்டு சாமியோட பேரை பாடுறதுக்காக வந்திருக்கேன். அதனால புரியுங்க. கர்நாடகா தான் காளியம்மா, நம்ம பரமனூர் காளியம்மா, தேடி நாடி வரும் பக்தருக்கு உன்னருள் ஒன்றே போதும் அம்மா. கர்நாடகா தான் காளியம்மா, நம்ம பரமனூர் காளியம்மா, தேடி நாடி வரும் பக்தருக்கு உன்னருள் ஒன்றே போதும் அம்மா. கடை கண்ணால் பார்ப்பவளே, கருணை உள்ளம் படைத்தவளே, எங்க ஊரு மாரியம்மா, எந்திரிச்சு வாடிய பரமனூர் காளியம்மா, எங்க கர்நாடகா தான் காளியம்மா. பூவாடக்காரி உனக்கு நல்ல பூவாடை அபிஷேகம், பரமனூர் காளி உனக்கு நாங்க பல்லக்கு தூக்கி வாரோம். பூவாடக்காரி உனக்கு நல்ல பூவாடை அபிஷேகம்.
பரமனூர் காளி உனக்கு நாங்க பல்லக்கு தூக்கி வாரோம். அன்போடு அழைக்கின்றோம், அருள் கொண்டு வந்திடம்மா எங்க ஊரு மாரியம்மா. கரணிய தான் காளியம், கரணிய தான் காளியம்மா, நம்ம பரமனூர் காளியம்மா. கண்கொண்டு பார்த்திடம்மா, உந்தன் கருணையத்தான் கொடுத்திடம்மா. கண்கொண்டு பார்த்திடம்மா, உந்தன் கருணையத்தான் கொடுத்திடம்மா. கடைக்கண்ணால் பாப்பவளே, கருணை உள்ளம் படைத்தவளே. கடைக்கண்ணால் பாப்பவளே, கருணை உள்ளம் படைத்தவளே. கண்கொண்டு பார்த்திடம்மா எங்க ஊரு காளியம்மா, கருணையத்தான் காளியம்மா, நம்ம பரமனூர் காளியம்மா. தேடி நாடி வரும் பக்தருக்கு உன் அருளொன்று போதும் அம்மா. கருணையத்தான் காளியம்மா, நம்ம பரமனூர் காளியம்மா. கைத்தட்டி ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பதினஞ்சு முப்பது பேருக்கு நன்றி என்பதை அன்போடு சொல்லிக்கொண்டு, குளிர் நேரம் கொஞ்சம் கை தட்ட முடியாத, கொஞ்சம் கோச்சிக்கிறாம அப்பப்ப கையை தட்டினியா தான் அங்க இருக்கிற ஆளுங்க கொஞ்சம் கண்ணுக்கு தெரியும் அன்போடு சொல்லிக்கொண்டு, இந்த முக்காடு ஓட்டுருக்க ஐயா அன்னைங்கெல்லாம் கொஞ்சம் முக்காடு எடுங்க, பொம்பளை ஆளுக்கு தான் முக்காடு ஓட்டுருக்காதுன்னா நீங்களே இப்ப தயார் பின்னாடி ரெண்டு பேருக்கும் சொர்ணம் வந்து கை தட்டுறாங்க. நான் சொன்னது இப்ப தான் கேட்டிருக்கும் போல அந்த அளவுக்கு என் தொண்டை கேட்குது. ஒண்ணு பிரச்சனை இல்லை. கை தட்டி அனைத்துள்ளவங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம் அன்போடு சொல்லிக்கொண்டு, நம்ம சாமி இவ்வளவு அருமையா வணங்கணும்ல. இதே மாதிரி நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் மறந்தாக்கி வீரமகாளியம்மன் கோயில் இருக்குல்ல, அறந்தாங்கி ஃபேமஸான கோயில்.
ஆமா ஆமா.
அந்த கோயில நம்ம ரொம்ப மனமுருகி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ரொம்ப அழுது சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஓஹோ,
நான் கோயிலுக்கு தற்செயலா சாமி கும்பிட போனேன். என்னடா புள்ள போல அழுது சாமி கும்பிடுறானே, என்னடா மாப்பிள்ள ஏன்டா அழுதுகிட்டு இருக்கேன்னு. வேற ஒண்ணும் இல்ல, குழந்தை இல்லடா, அதனாலதான் அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னா. குழந்தை இல்லையா? ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி, எவ்வளவு சொத்து இருந்தாலும் சரி, வீடு பங்களா எல்லாம் இருந்தாலும் சரி, குழந்தைன்னு ஒண்ணு ஒரு மனுஷனுக்கு இல்லைன்னா அவனுக்கு இந்த சமுதாயத்துல மதிப்பே கிடையாது அப்படின்னு பார்த்தா ரொம்ப சங்கடப்பட அழுதுகிட்டான்.
எவ்வளவு சொல்ல.
ஏன்டா கவலைப்படுற, சாமிகிட்ட கும்பிட்டு இல்ல, நான் சொல்றபடி கேளு அப்படின்னு. வேற ஒண்ணும் இல்ல, நீ எல்லா பழக்கமும் வச்சிருக்க, தண்ணி அடிக்கிற, தம் அடிக்கிற, எல்லா பழக்கமும் விடுற, முதல்ல அந்த பழக்கத்தை ஃபுல்லா விடு, முதல்ல அந்த பழக்கத்தை ஃபுல்லா விட்டுரு. நைட்ல முண்டாட்டியே தொந்தரவு பண்ணாத, நைட்ல முண்டாட்டியே தொந்தரவு பண்ணாத, புள்ள உறக்க பொண்ணு. டேய் நைட்ல தொந்தரவு பண்ணா எப்படா புள்ள உறக்க பண்ணா? வேற ஒண்ணும் இல்ல, நான் சொல்ற நேரத்துல போய் தொந்தரவு பண்றா என்னடான்னு கேட்டேன். வேற ஒண்ணும் இல்ல, பிரம்ம முகூர்த்தம் மூணு டு அஞ்சு தான். அந்த நேரத்துல நீ பொண்டாட்டியோட சந்தோஷமா இருந்தா நல்லபடியா உனக்கு குழந்தை கிடைக்கும்டா, சாமியை கொண்டு போய் நல்லபடியா ஆரம்பிடான்னு.
ஆமா, இவ்வளவு விவரம் இதெல்லாம் உங்களுக்கு
நம்
டேய் டேய் நீ ஜெயிச்சிருவாரா
எப்படி தெரியும்? ஏங்க
இல்ல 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், எனக்கு சின்ன சந்தேகம்.
தம்பி, நீ இப்ப ஜெயிச்சிருவாரா?
இந்த வார்த்தையை கேட்க சொன்னது யாரு?
அடியான் தான் கேட்கிறேன், அப்பா தான் கேட்கிறேன்.
எனக்கு இல்ல இல்ல எனக்கு இந்த இங்க இருந்து வந்த யானை மாதிரி தெரியல, நான் உருவான இடத்துல இருந்து வந்த யானை மாதிரி எனக்கு தெரியுது. அது அப்படியே இருந்துட்டு போகுது. என்ன காரணம், இந்த நேரத்துல போயிடுறா சந்தோஷமான புள்ள வந்துடும்னான்னு. மாப்பிள்ள நீ சொன்னபடியே நான் செய்யறேன், ஒண்ணும் தப்பு இல்ல. அந்த மூணு டு அஞ்சு சொன்னீல்ல, அதை கொஞ்சம் மாத்த முடியுமான்னு கேட்டா, ஏன்டான்னு வேற ஒண்ணும் இல்லடா, மூணு டு நாலு புருஷன் வந்துருவான்டா டியூட்டி முடிச்சுட்டு இருந்தேன். இந்த மூதேவி இவன் மொண்டாட்டிக்கு புள்ள இல்லைன்னு சங்கடப்படல, இவன் அடுத்த மொண்டாட்டிக்கு புள்ள இல்லைன்னு சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கான். என்ன காரணம்? இப்பெல்லாம் வீட்டுல நம்ம பொண்டாட்டி பேசணும்னு வச்சுக்க நம்மளுக்கு எரிச்சலே வரும். லூசு முட்டை எப்ப பார்த்தாலும் கத்திட்டு இருக்கிறவங்களுக்கு சாவத்துல இப்படி பண்ணு இருக்கும். பக்கத்து வீட்டுல மட்டும் பொண்டாட்டி பேச நம்ம சேரை போட்டு பார்ப்பேன், அழகா பேசுறாளடா. அன்னைக்கு நம்ம ஊர்ல ஒருத்தன் பக்கத்து வீட்டுல சண்டை வந்துட்டு நான் சேரை போட்டு பாத்துக்கிட்டா பொண்டாட்டி கடுப்பாயிருச்சு. அந்த டேய் உனக்கு அறிவு இருக்காடா, அடுத்த ஒன்று பொண்டாட்டி இப்படி பாத்துக்கிட்டு இருக்க, நான் குத்துமால் இருக்கேன், என்னைய பார்க்க மாட்டேங்கிறேன்னு. ஏண்டி கோவப்படுற, நான் அவளை சைட் அடிச்சு நினைக்கிறியா? தப்பா நினைக்காத, என்னை தப்பா நினைக்காதடி. அவ கட்டி இந்த சேலை ரொம்ப அருமையா இருந்துச்சு. ஆஹ் உன் புருஷன் அப்படிப்பட்ட ஆளா? இந்த சேலை அவ கட்டியிருந்த சேலை ரொம்ப அருமையா இருக்கு, அதே மாதிரி சேலை உனக்கு ஒண்ணு வாங்கி தரலாம் தாண்டி அவளை பாத்துக்கிட்டு இருக்கேன்னா. ஏண்டா மூலி முண்டை, அந்த சேலையை தானே மூணு வருஷமா கட்டிக்கிட்டு இருந்தேன், அப்போ உன் கண்ணுக்கு தெரியல, நேத்து தான் பழசா போச்சுன்னு தூக்கி அவகிட்ட கொடுத்தேன். இப்ப அவ கட்டியிருக்கிறத ரசிக்கிறேன், நான் கட்டிக்கும் போது எப்படி அதுன்னு கேட்டிருக்காங்க. அதனால நம்ம உடனே பார்த்து காட்சி கட்சியமா வச்சுக்கொண்டாரு அன்போடு கேட்டுக்கொண்டு எதுல ஆரம்பிச்சு எங்க போயிருக்குன்னு தெரியல. முதல்ல எதுக்கு வந்திருக்கோம், எதுக்கு வரப்போற அதுக்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா கானகாத்தான் அருள்மிகு ஸ்ரீ பரமனூர் காளியம்மன் ஆலயத்தில் உடப்பம்பட்டி இதிகாச சுரத் இலக்கிய சுடரொளி நாடக ஆசிரியர் அன்பண்ணா திரு பெருமாள்ராஜ் நாரதர் ரசிகர் மன்ற ஏழாம் ஆண்டு விழாவினை முன்னிட்டு அதனைத் தொடர்ந்து இசை நாடக நடிகர் சங்க பொருளாளர் காரைக்குடி எஸ் மாணிக்கம் அன்பு அப்பா அவர்களுடைய பாராட்டு விழாவையும் தொடர்ந்து கொத்தமங்கலம் உயர்திரு பி எல் காந்தி அவர்களுடைய தலைமையிலும் செட்டிநாடு உயர்திரு காவல்துறை அதிகாரி ஐயா அவர்கள் முன்னிலும் ஸ்ரீ வள்ளி திருமணம் நாடகம் மிக சீரோடும் சிறப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாருமே ஒரு சாமியை போய் கும்பிட்டோம்னா என்ன நினைச்சு வேண்டுவோம்? ஒரு பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போற புள்ள என்ன வேண்டும் தெரியுமா? எனக்கு நல்ல வாத்தியாரா கிடைக்கணும் சாமி அப்படின்னு சொல்லி வேண்டும். ஆனா நாங்க உண்மையிலே சொல்றேன், எங்க அண்ணனோட மாணவர் எல்லாருமே சாமிகிட்ட போய் எங்களுக்கு நல்ல குருநாதரா கொடுந்தா வேணும். ஆனா சாமி எங்களுக்கு என்ன நினைச்சு தெரியுமா? ஏன்டா என்னை வந்து வேண்ட, அந்த சாமியே உனக்கு நாங்க குருநாதரா வரணும்னு எங்களுக்கு சாமி மாதிரி ஒரு குருநாதர். என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் வீட்டுல எல்லாரும் இப்படி சொல்லி கொடுப்பாங்களேன்னு தெரியாது. அவர் வீட்டிலேயே எங்களை தங்க வச்சு அந்த உட்காந்துருக்காங்க முன்னாடி எவ்வளவு நேரத்துல கேட்டாலும் சரி, ராத்திரி ஒரு மணியா இருக்கட்டும் மூணு மணியா இருக்கட்டும், அன்னைக்கு பசிக்குதுன்னு சொன்னோம்னா அடுத்த நிமிஷம் நம்ம பெத்த தாயை விட மிஞ்சி உடனே சாப்பாடு செஞ்சு கொடுத்து நம்மளுக்கு எல்லாத்தையும் வயிறார சாப்பாடு போட்டு அன்புள்ள இன்னும் ரெண்டு பேரு மாமா அத்தை இங்க வந்திருந்தாங்க. ஆனா உண்மையில சொல்ல போனா அவங்களுக்கு நாங்க தான் குழந்தை, அங்க போயிட்டோம்னா நாங்க தான் குழந்தை. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் செல்லம் அதிகமா ஒரு ரெண்டு பேரும் கொடுத்துருவாங்க. நாங்கெல்லாம் சாப்பிடாம கொடுத்துருப்போம், ரெண்டு பேரும் கேப்பில போய் எவனா முழுகிட்டு வந்துருக்கான். பார்த்தா அங்கே சட்டி காலியா போய் நாங்க வந்து வெறும் சட்டி தான் கிடக்கும். அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை, சாப்பாடு போட்டு இந்த அளவுக்கு கொண்டு போயிருக்காருன்னா அன்பண்ணார் தான். அவரோட தயவால் தான் அப்படி பேசிக்கிட்டு நிக்கிறேன் அன்போடு சொல்லிக்கொண்டு முதல்ல நான் எதுக்கு வந்திருக்கேன்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் மடியிலே இன்னிசை வந்த நின்னிசை நாயகன் முத்தமிழ் நாயகன் அன்பு மாமா புதிய சேர்ந்த சி ஆர் சீனிவாசன் அவர்கள் மேலே வேலன் வேலன் விருதாரி காத்து கொண்டிருக்கிறார்.
குயிலும் இனிய கோயிலாம் அன்பு சகோதரி இன்னிசை அரசி சென்னையை சேர்ந்து எம் பி லட்சுமி அவர்கள் மேலே வள்ளி நாயகி காத்துக் கொண்டிருக்கிறார். திருத்தங்களோடு விருத்தங்கள் பாடி அர்த்தங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சொற்போர் அரசு தேவான இசையமுதம் அன்பு மைத்துனர் புதுகை சேர்ந்த கே வி ஆறுமுகம் அவர்கள் ஒரு நாடராகவும் அவர்களோடு இளமுயல் லிட்டில் சூப்பர் ஸ்டார் அன்பு மச்சான் கருங்குளத்தை சேர்ந்த பி ஜெயமாதன் அவர்கள் இணைந்து இரு நாடராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு பக்க மேளமாகவும் பக்க பலமாகவும் கூடிய பக்க மேள கலைஞர்கள் மெல்லிசை தென்றல் மெல்லிசை திலகம் அன்பு அப்பா கோயில்படி சேர்ந்த டி ஏ அழகேசன் அவர்கள். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அநியாயம் நடக்கிற இடத்துல எங்க அப்பா அழகேசன் இருப்பாரு.
ஏண்டா தம்பி
அந்த அநியாயத்துக்கு காரணமே நீயா தான் இருப்ப.
அக்கிரமத்துக்கா?
அன்பப்பா டி ஏ அழகேசன் அவர்கள் மேலே ஆறு மணி பிற்பாடு சென்று காட்டுவார்.
என் மனவாளே சிறகு விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். என் மனவாளே சிறகு விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்திடும் சின்னம் சிறு அழகே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளல் தானாய் அடங்கிவிடும். உங்களை போலே சிறகுகள் விரிக்க நானும் ஆசை கொண்டேன். சிறகுகளில் வானத்தில் பறந்து தினம் தினம் விரும்பி வந்தேன். ஒரு பாட்டு பாடுவே எடுத்து கூறவே இதயம் தாங்குமோடி கூறு. என் மனவாளே சிறகு விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்திடு சின்னம் சிறு அழகே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளல் தானாய் அடங்கிவிடும். இறைவனிடம் வரங்கள் கேட்டேன், சுரங்களே அவனே கொடுத்தான். மனிதரில் யாரும் அறிவாரோ, நான் பாடும் பாடல் எல்லாம் நான் பட்ட பாடே அன்றோ. பூமியில் யாரும் உணர்வாரோ. மனதிலே மாளிகை கிடைத்ததோ மரலிட வேண்டும் எனக்கு நான் விளங்கியதில்லை. வேதம் உண்டு தாளம் உண்டு என்னை நானே தட்டிக் கொள்ளு எல்லை உங்கள் என்று வேற வேண்டும். என் மனவானே சிறகில் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்திடு சின்னம் சிறு அலையே, என் நிலையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும்.
பல பல பலமாசி இந்த கையை கையை தட்டினா தானே கொஞ்சம் நல்லா கையை தட்டிக்க வைப்போம். கை தட்டிய முப்பது பேருக்கு நன்றி. கைதட்டாமல் உட்கார்ந்திருக்கும் நண்பர்கள் நன்றி என்பதை அன்போடு சொல்லிக்கொண்டு சிறந்த முறையிலே அவரோடு இணைந்து பேரமுறை சேர்ந்த அன்பொன்னார் சுரேஷ்குமார் அவர்களும் ஒரு ஆறு மணியமாகவும் மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்க வித்துவான் அன்பு மாமா எங்களது கரூரை சேர்ந்த என் ஞான பிரகாசம் அவர்கள் எமது மிருதங்க தம்பி தபேலா நல்லா சிரிச்சுக்கிட்டு பல்ல கடிக்காம நல்லா மாமியார் நினைச்சுக்கிட்டு.
பலே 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 சேர்த்து அன்பு மைத்தவர்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம். சிறந்த முரளி பலவாத்திய மன்னன் பலவாத்திய புகழ் அன்பப்பா பெங்களூர்ல பிறக்காமல் விட்டா பெங்களூர்ல பிறக்காமல் விட்டாலும் அதே பேர் கொண்ட பெங்களூர்ல பிறந்திருக்கக்கூடிய அன்பப்பா ஆர் எம் துரைராஜ் அவர்கள் ஆண்டு செய்த போடுப்பா. இதே மாதிரிதான் பஜனையுமா பரமாசத்து அன்பப்பா நன்றி நன்றி கலந்த வணக்கம். சிறந்த முரளி எங்களுக்கு தாயும் அதனாலதான் இப்படி ஆடிக்கிட்டு இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பஜனை எல்லாம் கையை ஒடிச்சார பஜனை.
எங்களுக்கு தாயும் தந்தைமார் கூடிய தாளத்தை செய்வோம் அன்பப்பா எனது ஊர் அருகாமையில் உள்ள அரசர் குலத்தை சேர்ந்த அன்பப்பா எம் ஜோதி அவர்கள் தாளம் சேர்த்து காட்டுவார். சிங் சப் எவ்வளவுதான் பேரை இழுத்து சொல்லு ஒரே வார்த்தை சிங்கு சப்பு. எல்லாம் பக்கத்து பக்கத்துல ஒன்றும் பிரச்சனை. இங்க இருந்து போனா நம்ம ஊர்ல முதல்ல இருக்கட்டும். சிறந்த முறை பலமாச பக்கம் நன்றி நன்றி கலந்திருக்கும். சிறந்த முறை வண்ண சீன் அலங்காரம் சி எம் நாகம்மாள் சீன்கமணி உரிமை அன்பப்பா ஜோதி என்பதை அன்பு சொல்லிக்கொண்டு நாங்கள் இங்க மெல்ல பேசினாலும் உங்கள் கால்களுக்கெல்லாம் தெல்ல தெளிவாக விண் உலகின் ஒளி அண்ட் ஒளி அமைக்கக்கூடிய ஒலிம்பிக் சவுண்டும் எஸ் பழனியப்பா சவுண்ட் சர்வீஸ் போனேன் எஸ்பி பட்டினம் என்று அன்போடு சொல்லிக்கொண்டு சிறந்த முறையிலே அப்பா அதே சப்பா மகேஷ் எப்படி பேரை சொன்னா அருமையான பாட்டு போட்டாரு. இந்த மாதிரி போட்டாருன்னா பரவாயில்ல, ஒரு வாரத்துக்கு இந்த பக்கம் தான் காலாடுகாத பக்கம் தான் நாடகம் சரியான கூட்டம். அதே மாதிரி பப்புனு என்ட்ரன்ஸ் வந்து பாடிக்கிட்டு இருக்கேன்.
ஆ எது?
பாடிக்கும் கரண்ட் போயிருச்சியா, கரண்ட் கரண்ட் போயிருச்சு. கரண்ட் ஒண்ணு மைசூர்காரனை குடிச்சுனா டேய் இன்ஜின் பிரச்சனையா இருக்கு, ஓடி போய் அந்த லைன்ல கரண்ட் வருது, இங்க இருந்து ஓயர கொண்டு அந்த லைன்ல கொக்கிய போட்டு வாடா, கரண்ட் வந்து நாடகத்தை நடத்தில நம்மளால வேகமா போய் லைன்ல ஏறி கொக்கிய போட்டேன்.
ஆ அப்புறம் என்ன?
போஸ்ட் மரத்துல வேகமா ஏறி கொக்கிய போட்டேன்.
சரி
கொக்கியை போட்டுட்டா இங்க கரண்டே வரல. ஆனா கொக்கி போய் போஸ்ட் மரத்துல ஏறி போட்டாயா, ஆனா இங்க சுவிட்ச் போடுக்கு கரண்டே வரல.
சரி, எப்படி?
இவன் ஆர்வத்துல போஸ்ட் மரத்துல ஏறி கொக்கிய போடுறோம்ட்டு பக்கத்து வீட்டுக்காரன் கொடி காய போடுறது துணி காய போடுறதுக்காக கொடி கட்டி வந்துட்டு இருக்கேன்.
ஆ ஆ
இந்த மூதி லைன் கம்பியில போடுறேன்னு சொல்லிட்டு கொடி கம்பியில போட்டு வந்து இங்க கரண்ட் வரல கரண்ட் நோண்டா எப்படி கரண்ட் வரும்?
எப்படி வரும்?
அப்படிலாம் நம்ம சிறந்த முறையிலே ஒளி அண்ட் ஒளி அமைத்த அன்பொன்னா K R audio S P Pattinam என்பதை அன்போடு சொல்லிக்கொண்டு சிறந்த முறையிலே கொட்டகை அமைத்த அன்பொன்னா கொட்டகை அமைப்பாளர் எஸ் பழனியப்பன் அவர்கள் கதாமடி சிறந்த முறையில் கொட்டகை அமைத்த அன்புலத்துக்கு நன்றி நன்றி வணக்கம். சிறந்த முறையிலே அன்னதானம் எத்தனை பேர் வந்தாலும் சரி இதுவரையும் சாப்பாடு நம்ம இடத்துல மிச்சப்பட்டிருக்கே தவிர யாருக்கும் குறையா போனதில்லை. சிறந்த முறையில் அன்னதானத்தை ஏற்பாடு செய்து பெருமாள்ராஜ் ரசிகர் மன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கம். மேலும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என்று உங்களை அன்புடன் அழைப்பது அன்பனார் உடப்பம்பட்டி இதிகாசத்துடன் இலக்கிய சொலொலி அன்பனார் பி பெருமாள்ராஜ் அவருடைய ரசிகர் மன்ற உறுப்பினர்கள் மற்றும் நாடக ரசிகர்கள், நன்கொடைதாரர்கள், தேத்தாம்பட்டி கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் என்ப அன்போடு சொல்லிக்கொண்டு சிறந்த முறையில் இந்த நாடகத்தை வெகு சிறப்பாக அமைத்திருக்கக்கூடிய நாடக அமைப்பாளர் பல கும்பாபிஷேகத்தை நடத்திவிட்டு வந்திருக்கக்கூடிய அன்பனார் தீர்த்தாண்டத்திலிருந்து தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டாந்து இங்கே விழாவை தொடங்கிய அன்பண்ணார் நாடக அமைப்பாளர் எஸ் கே மணியன்னார் அவர்கள் சிறந்த முறையிலே இந்த நாடகத்தை வெகு சிறப்பாக அமைத்துள்ளார். காலையில கேட்கிறோமோ கேட்கலையோ கண்டிப்பா தேங்காய் முடி கிடைக்கும் என்பதை அன்போடு சொல்லிக்கொண்டு சிறந்த முறையில் அமைத்த அன்புள்ளதுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம் அன்பு சொல்லிக்கொண்டு அடுத்து நம்ம மட்டும் இல்ல அடுத்த தலை நிறைய இருக்கிற அன்பு சொல்லி போட்டு தள்ளி.
என்பதை அன்போடு சொல்லி சிறந்த முறையிலே ஆடல் அரசி அபிநய சுந்தரி ஆட்ட தாரகை உட்கார்ந்துருக்க கூட்டம்ல எதுக்கு உட்கார்ந்துருக்க நினைக்கிறீங்க? இங்க உட்கார்ந்துருக்க கூட்டம்ல எதுக்கு கூட நினைக்கிறீங்க? பெருமாள் சிரிப்பா எதுக்கு உட்கார்ந்துருக்க கூட்டம்ல? உட்கார்ந்துருக்க கூட்டம்ல நம்மளுக்கா உட்கார்ந்து நினைக்கிறீங்களா?
அப்புறம் யாருக்கு?
டான்ஸ்கார புள்ள நல்ல புள்ளையா கூட்டி வந்திருக்காங்களா, இல்ல கிளவி கிளவிய தள்ளிட்டு வந்திருக்காங்களா? அந்த ஆர்வத்துல உட்கார்ந்துருக்கு. அருமையான டான்ஸ். ஒண்ணுக்கு ரெண்டு.
அப்ப அப்ப அப்படி கூட்டியாந்துருந்தா நீனே வண்டியில ஏற மாட்டியே.
நான் வண்டியில ஏறதுல முதல்ல கொண்டாந்து லாக் பண்ணியாச்சு, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. சிறந்த முல்லை நாட்டிய தாரகை மன்னார்குடி சேர்ந்து கே சாந்தி அவர்களும் அவர்களிடந்து ஆடல் அரசி அபிநய சுந்தரி அழகப்படி சேர்ந்த என் டி ரஞ்சிதா அவர்கள் மேலே டான்சர் காமியாடி காத்து கொண்டிருக்கிறார்.
வீட்டுக்காரம்மா
பல இருக்கணும். மிகவும் மன்னார்குடியிலிருந்து சிறந்த முறையிலே அன்பண்ணார் நகைச்சுவை நாயகன் கனகராஜ் அவர்கள் ஒரு பப்புனாகவும் அவர்களோடு இணைந்து ஆடலை உரை சேர்ந்த ஜி எஸ் வீரமணிகண்டன் பப்புனு காமியில் நாட்டோர் பப்புனாகவும் சிறந்த முறை நாங்க தான் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வந்துக்கிறோம். ரெண்டு புள்ள
அதான் அதான் ஆடலையே, உனக்கு எதுக்கு கல்யாணம்?
நீங்க நினைக்கிறதா தப்பு, ஆட்டி விட்டு பாருங்க. இருக்கணும் சிறந்த முறை. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. வெள்ள நல்ல குதிரையிலே வீச்சருவா கையிலே தீ, வெள்ள நல்ல குதிரையிலே வீச்சருவா கையிலே வேகமாக ஓடி வந்து எங்க கருப்பசாமி அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.